தமிழர்களின் துயரங்களுக்கு முடிவு கட்டப் போகிறது என்றெல்லாம் பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் அமெரிக்க தீர்மானம் என்பது வெட்டு வெட்டு தீர்மானமாக புஸ்வானமாக ஆகி அது ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. எதிர்பார்த்தது தானே. அந்த தீர்மானத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மனித உரிமை குழுவின் கூட்டம் கூடுகிறது. மனித உரிமை குழுவின் ஆணையர் திருமதி நவநீதம் பிள்ளை அவர்கள் மிக தெளிவாக ஒரு முப்பத்தெட்டு பக்கம் கொண்ட அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்கிறார். அந்த அறிக்கையிலே தெளிவாக சொல்கிறார், இலங்கையில் அங்கே போர் நடைபெற்ற போதும் போர் முடிவுற்ற பிறகும் கூட மனித உரிமை மீறல்கள், இனப்படுகொலைகள், ஆள் கடத்தல்கள், நம்முடைய தாய்மார்களுக்கு எதிராக வன்முறை.